மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை இளங்கோ முத்தமிழ் மன்றம் சார்பில் அமெரிக்காவில் உள்ள உலக தமிழ் பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்ற ஜோதிட கலாரத்னா வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற கம்பம் நகரின் மண்ணின் மைந்தர் ஜோதிடர் டாக்டர் கோ மோகனவேலு அவர்களுக்கு பாராட்டு விழா கம்பம் வரதராஜபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றதற்காக ஜோதிட கலாரத்னா வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற டாக்டர் கோ மோகனவேலு அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இறைவணக்கம் தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து இந்த பாராட்டு விழாவில் வரவேற்புரையாற்றினார் முனைவர் தமிழ்ச்செம்மல் புலவர் வை சங்கரலிங்கனார் அவர்கள். மதுரை கண்ணதாசன் நற்பணி மன்றத்தின் பொருளாளர் திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்து பேசினார். கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றதற்காக ஜோதிட கலாரத்னா வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற டாக்டர் கோ மோகனவேலு அவர்களை பாராட்டி கம்பம் கார்த்திக் கிளினிக் குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர் டாக்டர் பி பழனிசாமி எம்பிபிஎஸ் அவர்கள் பாராட்டி பேசினார். தொடர்ந்து மதுரை செந்தமிழ் கல்லூரி மேனாள் முதல்வர் டாக்டர் க சின்னப்பா அவர்கள் பாராட்டி பேசும் பொழுது, மதுரை பராசக்தி கல்வி குழுமம் தாளாளர் முனைவர் எம் ஜெகதீசன் அவர்கள் பாராட்டி பேசும் பொழுது, கம்பம் பட்டிமன்ற நடுவர் கவிஞர் சோ பாரதன் அவர்கள் பாராட்டி பேசும் பொழுது, கம்பம் பட்டிமன்ற நடுவர் ராஜ் டிவி புகழ் கவிஞர் சோ பாரதன் அவர்கள் பாராட்டி பேசும் பொழுது, இந்த மாபெரும் பாராட்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பிரமலைக்கள்ளர் சமுதாய சங்க தலைவர் திரு ஓ ஆர் நாராயணன் அவர்களும், கம்பம் வர்த்தக சங்க தலைவர் Velavan stores and furniture Thiru L Murugan அவர்களும், Cumbum Kanmani traders V S K Murugesan அவர்களும், கம்பம் முன்னாள் நகர்மன்ற தலைவர் திரு எஸ் டி டி இளங்கோவன் அவர்களும், விஸ்வகர்ம சங்க தலைவர் வெங்கடேஸ்வரா டிரேடர்ஸ் திரு we Sokkaraja அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். மேலும் சுருளிப்பட்டி திரு கே சேகர் அவர்கள் குடும்பத்தினரும், மதுரை சிவஸ்ரீ கணேஷ்குமார் அவர்களும், திரு எம் முருகேசன் அவர்களும், விஜய் மெத்தைக்கடை கே எஸ் ஐயப்பன் அவர்களும், கம்பம் திரு ஆர் ராஜா குடும்பத்தினரும், உத்தமபாளையம் காக்கா ஷாப் எஸ் அப்துல் நாசர் அவர்களும், கம்பம் கௌமாரி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் திரு எஸ் ஜெயக்குமார் அவர்களும் இந்த அழைப்பில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். டாக்டர் கோ மோகனவேலு அவர்கள் தெய்வ திருவாளர்கள் ஓவிய ஆசிரியர் ஆர் கோபால் ஜி பழனீஸ்வரி தம்பதிக்கு மகனாக பிறந்தவர். ஜி மெய்யப்பன் என்ற தம்பியும், எஸ் கீதா செல்வம் என்ற தங்கையும், எஸ் பானுபிரியா சரவணகுமார் என்ற தங்கையும் இவருடன் பிறந்தவர்கள். இவரது குடும்பத்தில் S Chellamalar, S Srimalar, S Sriharshan, S Sarath Srinivas, S Sivakarthikeyan, S Rakshitha ஆகியோர் உள்ளனர். டாக்டர் கோ மோகனவேலு அவர்கள் பெற்ற விருதுகள் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மதுரை நகர பண்பாட்டுக் கழகம் இவருக்கு ஜோதிட கலாரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. தொடர்ந்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மதுரை மாவட்ட போக்குவரத்து காவல்துறை வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவித்தது. மேலும் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை நகைச்சுவை மன்றம் மற்றுமொரு வாழ்நாள் சாதனையாளர் விருதினை வழங்கி கௌரவித்தது. கம்பராமாயணத்தில் தெரிந்த கதாபாத்திரங்கள் என்ற நூலை எழுதவிருக்கிறார். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். இதுவரை டாக்டர் பட்டம் பெற்றதற்காக மதுரை இளங்கோ முத்தமிழ் மன்றம் சார்பில் அமெரிக்காவில் உள்ள உலக தமிழ் பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்ற ஜோதிட கலாரத்னா வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற கம்பம் நகரின் மண்ணின் மைந்தர் ஜோதிடர் டாக்டர் கோ மோகனவேலு அவர்களின் பாராட்டு விழா தொகுப்பினை கேட்டோம். Madurai diary YouTube channel அதிபர் வி மோகன் அவர்கள் நன்றியுரை நவிழ விழா இனிதே நிறைவு பெற்றது.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.